வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம். வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் பிரசன்னா.
அண்ணா, இப்போ மஹேந்திரா 475 டெக் ப்ளஸில் எம்புல்லுன்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க இன்ஜின்.
ஆமாம்.
இதில் என்ன ஸ்பெஷலுங்கண்ணா?
அதாவது எம்புல் அப்படின்னா மகேந்திரா புல் அர்த்தம், சரிங்களா? அதாவது இன்ஜினை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி இது ஒன்று இன்னொன்று என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பேக்கப் டார்க்.
ஓகேங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட இழுவை திறன் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா 28%. இந்த ஒரு 42 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா 28% வருது இந்த ஒரு. அதனால தான் அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக எம் பூஸ்ட் இன்ஜின் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வண்டியில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது.
475 டெக் ப்ளஸில் மட்டும்.
475 டெக் ப்ளஸில் உங்களுக்கு 28% பேக்கப் டார்க் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இது 3 சிலிண்டர் எம்சிப் இன்ஜின். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 24x7 வந்து நீங்கள் ஓட்டலாம். என்ன ரீசன்னா உங்களுக்கு பேரலல் கூலிங் சிஸ்டம் இருக்கிறதுனால நீங்கள் இது 24x7 use பண்ணலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் slip toe, dual clutch, 4 wheel drive அந்த ஆப்ஷனும் இருக்குது.
ஓகேங்க.
இதில் 2 வீல் டிரைவ்லேயும் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இன்னொன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இன்னொன்று ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஆக்டிங் பம்ப் அப்படின்னு சொல்லுவோம். டபுள் ஆக்டிங் பம்ப்னா உங்களுக்கு வந்து இது ப்ரிசைஸ்டு இது இருக்கும். ஸ்டேரிங் வந்து கண்ட்ரோல், ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து ப்ரிசைஸ்டு ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும். இன்னொன்று இதில் வந்து 12 12 ஃபார்வர்டு, 3 ரிவர்ஸ் வந்துடும்.
உங்களுக்கு இந்த 475 டெக் ப்ளஸ்லேயே உங்களுக்கு அத்தனை ஸ்பீடு கியர் பாக்ஸ் கிடைக்குது.
12 12 ஸ்பீடு கிடைக்குது.
ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் சர்வீஸ் இன்டர்வல் பார்த்தீங்கன்னா 400 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வந்து சர்வீஸ் பண்ணால் போதும் உங்களுக்கு. இன்னொன்று உங்களுக்கு 6 இயர் வாரண்ட்டி இருக்குது. எம்எஸ்பிடிஓ இதில் இருக்குது. 6 இயர் வாரண்ட்டி வந்து உங்களுக்கு இன்ஜின், கியர், ஹைட்ராலிக் வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 1 இயர் வாரண்ட்டி டயருக்கும் வந்து பேட்டரிக்கும் கொடுத்துருவாங்க. ஃப்ரம் the date of டெலிவரியிலேருந்து உங்களுக்கு இது அது உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும் ஃப்ரம் the date of டெலிவரியில். எம்எஸ்பிடிஓ ஸ்பீட்னா தான் பிடிஓ ஸ்பீடு வந்து 12 டைப்ஸ் ஆஃப், எப்படி 12 டைப்ஸ் ஆஃப் வந்து இன்ஜின் ஸ்பீட் இருக்கும், அதே மாதிரி பிடிஓ ஸ்பீடு வந்து 12 டைப்ஸ் வந்து இருக்குது.
எந்த கியரை போடுறோமோ அந்த கியருக்கு ஏற்ற ஸ்பீடில்.
எந்த கியர் போடுறோமோ அந்த கியருக்கு ஏற்ற ஸ்பீடு வந்து இது. அதுக்கு பிடிஓ என்கேஜ் பண்ணணும். என்கேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும், சரிங்களா? அடுத்து வந்து இதில் மெயினாக பார்க்க போனால் இன்னொன்று உங்களுக்கு லிஃப்டிங் கெப்பாசிட்டியை பற்றி சொல்லலாம். லிஃப்டிங் கெப்பாசிட்டி பற்றி சொல்ல போனோம்னா உங்களுக்கு 2000 வரைக்கும் இது லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் இன்கேஸ் வந்து எப்படி சார் வந்து இது 1700லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இது 2000லையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா 540, 540E இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்பீடில் வந்து எக்கனாமிக்காகவும் ஓட்டிக்கலாம் பிடிஓ இல்லை. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் மல்டி ஸ்பீட் இருக்குது. இங்கே நியூட்ரல், அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் இபிடிஓ அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யுவோ டெக் ப்ளஸ் 475 V1. இன்னொன்று இதோட எஸ்எஃப்சிலாம் 183 கொடுத்துருப்பாங்க. 183 அப்படின்னா எஸ்எஃப்சினா என்னென்னா ஒரு ஹாருக்கு வந்து எவ்வளோ டீசல் பிடிக்குது அப்படின்னா 183 கிராம் வந்து உங்களுக்கு வந்து இது கன்சியூம் பண்ணுது. ஸோ இதை வச்சு தான் நமக்கு வந்து மைலேஜ் வந்து ஒரு டிராக்டரோட வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணுறோம், சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ரெண்டாவது இந்த பேரலல் கூலிங் சிஸ்டம்னு சொன்னீங்க, அப்படின்னா என்னங்கண்ணா?
ஆமாம். பேரலல் கூலிங் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் பொறுத்தளவுக்கு டைரக்ட் இன்ஜெக்ஷன் இருந்ததுலேருந்து உங்களுக்கு ஒன் சைடு மட்டும் தான் கூலிங் வந்து போயிட்டுருக்கும். இப்போ வந்து இது இன்னொரு சைடு வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு வாட்டர் வந்து ஃப்ளோ இருக்கிறதுனால, சுற்றி இருக்கிறதுனால அந்த ஹீட் அப்சர்ப்ஷன் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு டிராக்டர் இன்ஜினை வந்து உங்களுக்கு எப்போதுமே கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹீட் ஆகாமல் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஹீட்டிங் இஷ்யூ இதில் வராது.
வராது.
ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ டயர் சைஸுங்கண்ணா பேக்?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 சைஸ் டயர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதாவது இதுக்கு ஹெச்பிக்கு ஏற்ற மாதிரி தான் டயர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
சரி, ஸ்டாண்டர்ட் இந்த சைஸ் தான் இதுக்கு.
ஸ்டாண்டர்டே இந்த சைஸ் தான். ஓகே ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி இதில் வேறு எந்தெந்த மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரேம்பர் லேம்ப் இருக்குது. ரேம்பர் லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வைட் ஸ்ப்ரெட்டிங்கோட எல்லா இடமும் நைட்டில் எவ்வளோ தூரத்தில் போனாலும் சுற்றி எல்லா இடமும் உங்களுக்கு நல்லா தெரியும். அதுதான் யுவோடெக் ப்ளஸோட ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்பெஷலு. அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா இது டபுள் ஆக்டிங் சொல்லியாச்சு. Side gear, side shift gear இருக்குது. இதில் சைடு ஷிஃப்ட் கியர் இருக்கிறதுனால உங்களுக்கு கார் மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது ஒரு கார் மாதிரி கம்ஃபர்ட்டே கொடுக்கும். நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ இதில் என்னென்ன பர்பஸுக்குங்கண்ணா அதை யூஸ் பண்ணலாம்?
நீங்கள் எல்லா பர்பஸுக்கும் மேக்ஸிமம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மெயினாக படுலிங்க். இது ஃபோர் வீல் டிரைவ் வந்து மெயினாக எடுக்கிறது. இதில் டூ வீல் டிரைவ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது மெயினாகவே 475 V1 with backup torque 28% எதுக்கு கொடுத்துருக்காங்க, என்ன பர்பஸுக்குன்னா உங்களுக்கு வந்து ஹாலேஜ் பர்பஸ், அதாவது இந்த இது டிப்பர் இழுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் உழவுலையாக இருக்கட்டும், சரி, இதெல்லாம் வந்து அங்கே தேங்காமல் வந்து அது மேலே ஏறி வரும். அதான் சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
அதுக்காக தான் சிக்காகுது, எங்கேயுமே சிக்காது.
எங்கேயும் வண்டி சிக்குங்கிற பயம் இருக்காது.
இதில் பேலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், வரப்பு கட்டுற மிஷின் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் அதை விட இன்னும் லோடர் போட்டுக்கலாம், இன்னொன்று ட்ரோசர் கூட போட்டுக்கலாம்.
மைலேஜ்லாம் எப்படிங்கண்ணா எதிர்பார்க்கலாம்?
மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது ஃபோர் வீல் டிரைவ் ஆன் பண்ணாமல் டூ வீல் டிரைவில் இதுலேயே வந்து ஆப்ஷன் வந்து நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இது ஃபோர் வீல் டிரைவ் வேணாம் அப்படின்றப்ப டூ வீலர் இருந்த பட்சத்தில் உங்களுக்கு வந்து 2.75 to 3 litre வரைக்கும் கொடுக்கும். அதுக்கு மேலே ஃபோர் வீல் டிரைவ் ஆன் பண்ணால், இது நான் சொல்கிறது அதிகபட்சம் சொல்கிறேன், ஏன்னா அவங்களோட ஓட்டுறவங்க ஓட்டினா 2.25 2.5 கூட வரலாம், அது சரிங்களா?
ஓட்டுறவங்க
இதே ஃபோர் வீல் டிரைவ் ஆன் பண்ணாங்கன்னா ஒரு 3.5 4 வரைக்கும் போகும். அதிகபட்சம் சொல்கிறேன் உங்களுக்கு 4 4.5 4.25 வரைக்கும் போகும். சரிங்களா? அது வந்து அதை விட கம்மியாகவும் கொடுக்கும். நம்ம எப்போதுமே என்ன சொல்கிறது, அதிகபட்சமாக தான் சொல்கிறது. மஹேந்திராவை பற்றி எங்களுக்கே நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதனால் ஓகே,
அதான் தமிழ்நாட்டின் பெரிய நம்பிக்கைன்னே சொல்லலாங்கண்ணா இன்னைக்கு.
நம்பிக்கை கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த பொங்கலுக்கு வந்து இதுக்கு எல்லா மாவட்டத்துலேயும் உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு வந்து வெறும் ஒரு குறைந்த முன்பணத்தில் வந்து நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். 4 ஏக்கர் 3 ஏக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் 30,000 கட்டி கூட வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. நிறைய பேர்த்துக்கு இன்னும் ஒரு சந்தேகம் என்னென்னா, நார்மல் யுவோ 575 475ன்னு வந்தது, இப்போ டெக் ப்ளஸ்ன்னு வந்துக்கிட்டு இருக்குங்கண்ணா. ஸோ இதுக்கான என்ன டிஃப்ரென்ஸுங்கண்ணா? ஏன்னா நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க, அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி.
அதாவது முன்ன மகேந்திராவில் வந்து பூமிபுத்ரா, பிபி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க சர்பாஞ்சு. அதுக்கப்புறம் யுவோனு கொடுத்தோம். இப்போ அதுலேயுமே அப்கிரேஷன் பண்ணி டெக்குனா டிரான்ஸ்மிஷன், ஈனா இன்ஜின் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கம்ஃபர்ட்டு, இது ஹைட்ராலிக்கு ப்ளஸ்ஸு 400 hours service. அதுதான் டெக் ப்ளஸோட விளக்கம்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இவ்வளோ தகவல்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
Thank you, thank you.